இங்க மோடிஜி ரெண்டாயிரத்தி இருபதுல சிஏஏ அப்படிங்கிற ஒரு சட்டத்தை எடுத்துட்டு வந்தார் இல்லையா? அதை எதிர்த்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து போராட்டம்லாம் பண்ணினா, பட் ராமராஜ்யத்துல போராட்டத்துக்கெல்லாம் டுமில் தான். டெல்லியில வந்து அந்த மாதிரி போராட்டம் நடக்கிறச்ச உமர் காலித் அப்படிங்கிற ஒருத்தரும் வந்து போராடி இருக்கார். அவர் அப்புறம் தூக்கி ஜெயிலில் போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அஞ்சு வருஷமா அவர் வந்து ஜெயிலில் இருக்கார். விசாரணையே ஆரம்பிக்கல, பெயிலோ கிடைக்கல. ராமராஜ்ய அதிசயம். அஞ்சு வருஷமா விசாரணையே தொடங்கப்படாத நிலையில பெயிலும் கொடுக்காம, அதை ஜாமீனும் கொடுக்காம சிறைக்குள்ளேயே வச்சிருக்கிறது தப்பு அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்கா. பட் இந்த பக்கம் வந்து எங்க மோடிஜியோட ஆசீர்வாதம் பெற்ற போலி சாமியார்கள், அதாவது ரேப் கேஸ்ல கன்விக்ட் ஆகி பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு கன்விக்ட் ஆகி ஜெயிலில் இருக்கிறவங்களுக்குலாம் ஜாமீன் கிடைக்கிறது. உம் அது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கட்டும். இப்போ என்னன்னா, சிறைன்னு ஒரு படம் வந்திருக்கு. அந்த சிறைங்கிற படம் ஏதோ காதல் விஷயத்த சொல்றது, மத ஒற்றுமையை சொல்றது அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அந்த கதையில அப்துல்லா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் கொலை கேஸ்ல ஜெயிலுக்குள்ள போயிடுறார். அஞ்சு வருஷமா விசாரணையே மேற்கொள்ளப்படாமல் ஜாமீனும் கிடைக்காம உள்ளேயே இருக்க. ஜாமீன் போடுறதுக்கு பாவம் அவருக்கு யாரும் இல்லை, அவரு கதைப்படி அனாதை. அதுல ஒரு சீன்ல வந்து விக்ரம் பிரபு வந்து அந்த அப்துல்லா கிட்ட சொல்லுவார், இப்ப விசாரணைக்கு ஜட்ஜையா கூப்பிடுவாரு, ஜட்ஜையா கிட்ட போய் பேசு பேசு அப்படின்வார். அப்துல்லால நான் என்னங்க பேசுறது, எனக்கு ஒண்ணுமே தெரியலையே, நான் என்ன பேசுறது என்ன பேசுறது அப்படின்னு தெரியல அப்படின்னு. இதுவே நான் அந்த படத்தோட ரைட்டரா இருந்து டைரக்டரா இருந்தா என்ன சொல்லியிருப்பேன் தெரியுமா? இப்படிதான். உயர் நீதிமன்றத்தினுடைய கிளை மதுரையில இருக்கு இல்லையா, அங்க நீதிபதி சுவாமிநாதன் அப்படின்னு இருக்க, சனாதன சுவாமிநாதன், ஸ்மார்த்த பிராமண சுவாமிநாதன் அப்படின்னு ஒரு ஜட்ஜு இருக்க. அந்த ஜட்ஜு மாதிரி இங்க ஒரு ஜட்ஜை போட்டு, உம் ஜட்ஜையா ஜட்ஜையா நீங்க ஏற்கனவே ஒரு மேடையில சனாதனத்தை நாம காப்பாத்தினா சனாதனம் நம்மள கொலை கேஸ்ல இருந்து கூட காப்பாத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு உதாரணம் சொன்னீங்க. அதாவது ஏற்கனவே உங்க ஃப்ரெண்டோட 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 ஒரு ஃப்ரெண்டு சனாதனத்தை காப்பாத்துற ஃப்ரெண்டு கொலை கேஸ்ல இப்படிதான் மாட்டின்ட்டார், ஆனா அதுக்கப்புறம் அதுல விடுதலை ஆயிட்டார் அப்படின்னு நீங்க சொன்னேன். ஜட்ஜையா நானும் இப்படிதான் ஒரு கொலை கேஸ்ல உள்ள மாட்டிக்கிட்டு இருக்கேன், அஞ்சு வருஷமா விசாரணையே இல்ல, ஜாமீன் எடுக்க யாருமே இல்லைங்கய்யா, தயவு செய்து என்னை விடுதலை பண்ணுங்கய்யா, விடுதலை பண்ணிட்டீங்கன்னா வெளியில போய் இனிமே சனாதனத்தை நான் நல்லா காப்பாத்துறேங்கய்யா அப்படின்னு டைலாக் வச்சிருக்கேன்.
ಬುಧಾಯ ಚ ಗುರು ಶುಕ್ರಶ್ಚ ನಿತ್ಯಶ್ಚ ರಾಹುವೇ ಕೇತುವೇ ನಮಃ.